ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யாநாமய கிரீவம் பாஸ்மகே. நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 18/12/2023 24/12/2023 வரை உண்டான வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு என்ன பலன் அப்படின்றத பார்ப்போம். அதற்கு முன்னாடி இந்த வாரத்தின் கோல்சாரம் என்ன, இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன, இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய சந்திராஷ்டமம் இருக்கக்கூடிய ராசிகள் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம் ஒன்று ஒன்றா. இந்த வாரத்தின் கோல்சாரம் அப்படின்னா காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவான், கன்னியா ராசியில் கேது பகவான், சுக்கிரன் துலாத்திலையும் ஆட்சி பெற்று போயிருக்கார். செவ்வாயும் புதனும் ஆட்சி பெற்ற செவ்வாயும் புத பகவானும் 8ஆம் இடத்துல, அதாவது விருச்சிகத்தில், ராசிக்கு 9ஆம் இடத்துல சூரிய பகவான். ஏன்னா தனுர் மாதம் பிறந்துடுறது இந்த நாள்லேருந்து, அதாவது 17ஆம் தேதி போன வாரம் கடைசியிலேயே பிறந்துடுறது, இந்த வாரம் பிறந்ததுனால தனுர் மாதம் பிறந்துடுறது. மார்கழி மாதம் ஃபுல்லுமே மார்கழி கொண்டாட்டங்கள் தான். இந்த வாரம் ஒரு பெரிய விசேஷம் என்ன அப்படின்னா 20ஆம் தேதி 20/12/2023 அன்னைக்கு சனி பகவான் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு போகிறதும், ராகு பகவான் 12ஆம் இடம்னு சொல்லக்கூடிய மீன ராசியில் இருக்கார். இதுதான் இந்த வாரத்தினுடைய கோல்சாரம். இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்கிற சந்திர பகவான் அவிட்ட நட்சத்திரம் கும்பராசி 4ஆம் பாதத்திலிருந்து, அவிட்ட நட்சத்திரம் 4ஆம் பாதம் கும்பராசியிலிருந்து ரோகிணி நட்சத்திரம் 2ஆம் பாதம் வரலும் போகிறார். ரோகிணி நட்சத்திரம் 2ஆம் பாதம் ரிஷபராசியில் வருது. இந்த வாரம் பார்த்தேன்னா பெரிய ஏற்றமான வாரங்களாக இருக்க போகிறது. ஏன்னா இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது 18ஆம் தேதி அன்றைக்கே சஷ்டி விரதம். அதாவது சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்லுவாள். குழந்தை பிராப்திக்காக சஷ்டியில் விரதம் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். ஏ தவிர எதிராளிகளை வெற்றி கொள்வதற்காக சஷ்டியில் விரதம் இருப்பதும் மிகவும் பெரிய ஏற்றம். இந்த வாரத்தில் 20ஆம் தேதி சனி பெயர்ச்சி, 20/12/2023 அன்னைக்கு சனி பெயர்ச்சி பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடியது. அதனுடைய சனி பெயர்ச்சியினுடைய பலன்கள் தனித்தனியாக ஒரு ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன், அவசியமாக பாருங்கள். ஒரு ஒரு ராசிக்காரர்களுக்கும் என்ன ஒரு ஏற்றம் என்ன ஒரு மாற்றம் வரக்கூடும் அப்படின்றத போட்டிருக்கேன், பாருங்கள். இந்த வாரம் பார்த்தேலையானால் 23ஆம் தேதி வைகுண்ட ஏகாதசி, அதாவது ஸ்ரீரங்கத்தில் பெரிய விசேஷம் இருக்கிறதுலே ஏகாதசி இதுலேயே வந்து வைகுண்ட ஏகாதசி அப்படின்றது மிகப்பெரிய விசேஷம். ஃபுல்லாக உண்ணா நோன்பு இருக்கிறது, அதாவது எந்த ஒரு இதுவும் சாப்பிடாமல் இருந்து அடுத்த நாள் காலத்தால் துவாதசி பாரணை பண்ணுறது தான் விசேஷம். வைகுண்ட ஏகாதசிக்கு ராத்திரி மொத்தம் முழிச்சுன்னு இருக்கிறது ஸ்ரீரங்கத்தில் ரொம்ப இதுவாக இருக்கும், அதாவது திருக்கோலமாக இருக்கும். இந்த வைகுண்ட ஏகாதசி வைணவர்களிடையே ஒரு பெரிய ஏற்றமான காலம். இந்த வைகுண்ட ஏகாதசியை பொறுத்தவரையிலும் பார்த்தேன்னா சுக்லபட்சத்தில் வரக்கூடிய 11ஆம் நாள் அப்படின்னு சொல்லக்கூடிய மார்கழி மாதத்தில் வரக்கூடிய சுக்லபட்ச 11ஆம் நாள் வந்து வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு சொல்கிறோம். அதற்கு பிறகு வந்து பிரதோஷம், அதாவது இந்த வாரத்தினுடைய அதாவது 24ஆம் தேதி, அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி வந்து பிரதோஷ காலம். பிரதோஷ காலம் வந்து சிவபெருமானுக்கு ஒரு பெரிய ஏற்றம். அதாவது ஒரு ஒரு மாதத்தில் வரக்கூடிய பிரதோஷத்தையும் சிவராத்திரின்னு சொல்லுவாள். அதாவது பிரதோஷ காலம் இது. சாயந்தரம் 5:45லேருந்து 6:15 மணி வரலும் உண்டான காலகட்டத்தில், அதாவது சந்தியா காலத்தில் வந்து தீபாராதனை கட்டுவா. அதை சேவிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்றத வச்சுப்பா. அந்த இது அதாவது பிரதோஷ காலத்தில் விரதம் இருந்து அன்னைக்கு சிவபெருமானை சேவிச்சுட்டு அதற்கு பிறகு தான் வந்து அந்த விரதத்தை முடிக்கிறது வழக்கம். இந்த மாதிரியான விரதம் இருக்கும் பட்சத்தில் வந்து அவர்களுக்கு வேண்டிய வரம் கிடைக்கும் அப்படின்றது வந்து ஒரு ஐதீகம். கிட்டத்தட்ட 52 வாரம் இல்லைன்னா வந்து 2 வருஷம் 3 வருஷம் அந்த மாதிரிலாம் விரதம் இருக்கக்கூடியவெல்லாம் இருக்கா. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இருக்குது. சரி, இந்த வாரம் வந்து எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்த்தோம்னா கடகம், சிம்மம், கன்னி, துலாம் இந்த 4 ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமம்னா உங்களுடைய பிறந்த ராசியிலிருந்து 8ஆம் இடத்தில் சந்திர பகவான் போகும்போது சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் பிரயாணம் வேண்டாம். ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தால் மட்டும் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அகத்திக்கீரை கட்டு வாங்கி கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்க. ஏன்னா இந்த வாரத்தில் யாருக்கு சந்திராஷ்டமம் வந்ததுனாலும் அகத்திக்கீரை கட்டு வாங்கிட்டு போய் கொடுங்க. ஏன்னா இந்த வாரம் பெரிய துவாதசியும் வருது. அதனால் கண்டிப்பாக கோசாலைக்கு போய் அகத்திக்கீரை வாங்கி கோசாலையில் பசுவுக்கு கொடுத்துட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். உங்களுடைய வாழ்நாளில் வரக்கூடிய துன்பங்கள் அனைத்தும் நீங்கும். எல்லா விதமான தடங்கள் நீங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். சந்திராஷ்டமத்தின் தாக்கமும் குறையும். சரி, இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசிக்காக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் வந்துன்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க, அப்பாயின்மெண்ட் தரேன். உங்களுடைய date, time, place of birth கொடுங்க. உங்களுடைய பிறந்த ஊர், அதை தவிர உங்களுடைய நேம், தந்தை பெயர், தாயார் பெயர் கொடுத்தேன்னா உங்களுடைய சார்ட்டை போட்டுட்டு ஏதாவது சந்தி இருக்கான்னு பார்க்கணும். அதாவது லக்ன சந்தியோ ராசி சந்தியோ நட்சத்திர பாத சந்திகள் இருக்கா என்னன்றதை பார்க்கணும். பார்த்துட்டு அதற்கப்புறம் உங்களுடைய இன்றைய கோல்சார நிலையில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, அதை தவிர உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் எப்படி இருக்குது அப்படின்றதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்குன்றதையும் சொல்லி எந்த அளவுக்கு எளிய பரிகாரங்கள் செய்யலாம் அப்படின்றதையும் சொல்கிறேன். சரி, இப்போது 18/12/2023 24/12/2023 வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக என்ன பலன் அப்படின்றத பார்க்கலாம். மீனம், பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி இந்த மூன்று நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து குரு பகவான். ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கார். உங்களுடைய ராசியில் ராகு பகவான் இருக்கிறதுனால பெரிய ஏற்றம் கிடைக்கும், கவலைப்பட தேவையில்லை. உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இருந்தாலும் அதீதமான உடல் வலிமையோடு வேலை செய்யக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு இப்போ வந்து 12ஆம் இடத்துல சனி பகவான் வந்துட்டார். ஏழரை சனி ஆரம்பிச்சுடுத்து. அதனால் ரொம்பவும் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. தேவையற்ற செலவுகள் அதிகமாக வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்கக்கூடிய காலமாக இருக்காது. 8ஆம் இடத்தில் 8ஆம் அதிபதி ஆட்சி பெற்றிருக்கிறதுனால இன்சூரன்ஸ் செக்டர், அதை தவிர வந்து புதையல், ரேஸு, லாட்ரி, ஷேர் மார்க்கெட் இந்த மாதிரியான விஷயங்களில் திடீர் பண வரவு வரும். அதை தவிர சினிமா ப்ரொடியூசராக இருக்கிறவாளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. இந்த வாரத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல வந்து செவ்வாய் ஆட்சி பெற்று போகிறார். புத பகவானோட சேர்ந்து இருக்கார், நல்ல ஒரு ஏற்றம். 10ஆம் இடத்தில் சூரிய பகவானும் குருவின் பார்வையில் இருக்கிறது பெரிய ஏற்றம். 6ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால மீனராசிக்காரர்களுக்கு தொழிலில் அபரிமிதமான அபிவிருத்தி இருக்கும். ஏற்றங்கள் மிகவும் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. இந்த வாரத்தில் பார்த்தோம்னா அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம்னு சொல்கிறது சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் அதிபதி. உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல 18ஆம் தேதி ஆரம்பிக்கிறார். 19ஆம் தேதி ராத்திரி வரலும் 12ஆம் இடத்துல இருக்கார். இதனால் வந்து கண்டிப்பாக குழந்தைகளுக்கு சில சிறு செலவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அசுப செலவுகளாக இருக்கும், அதாவது தேவையற்ற செலவுகளாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அசுபம்னு சொல்லக்கூடாது, தேவையற்ற செலவுகளாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா உங்களுடைய குழந்தைகளுக்காக வந்து செலவு பண்ண வேண்டியதாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த 19ஆம் தேதி ராத்திரி வரலும் இருக்கும். அதற்கு பிறகு 20ஆம் தேதி 21ஆம் தேதி வரலும் உங்களுடைய ராசியிலே ராகு பகவானோட சேர்ந்து 5ஆம் அதிபதி இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல குருவோடு சேர்ந்து சந்திர பகவான் போகிறார். 21ஆம் தேதி ராத்திரியிலேருந்து 24ஆம் தேதி கார்த்தால வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய பேச்சில் நல்ல நளினம் இருக்கும். குரு சந்திர யோகம் அமையிறது, கஜகேசரி யோகம்னு சொல்லக்கூடியது 2ஆம் இடத்துல அமையிறது பெரிய விசேஷம். 2ஆம் அதிபதியும் 9ஆம் இடத்துல ஆட்சி பெற்று இருக்கிறதுனால கண்டிப்பாக தந்தையின் மூலியமாக திடீர் பணவரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. திக்பலம் பெற்றிருக்கிறதுனாலையும் குருவினுடைய பார்வையினால் அதீத சுபத்துவம் அடைகிறதுனால மீனராசிக்காரர்கள் அரசு பணி அந்த மாதிரியான விஷயங்களில் இருக்கிறவா, அரசாங்க பணியில் இருக்கிறவா, அரசியல் இந்த மாதிரியான விஷயத்தில் இருக்கிறவாளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும். அரசு பணியில் இருக்கிறவாளுக்கு கண்டிப்பாக ப்ரமோஷன் வரக்கூடிய வாய்ப்பும் டிரான்ஸ்ஃபர் வரக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் கண்டிப்பாக 3ஆம் இடத்துக்கு சந்திர பகவான் போய் உச்சம் பெற்று போய் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடமாக இருக்கிறதுனால 5ஆம் அதிபதி 5க்கு 11ஆம் இடம்னு சொல்கிறதுனால முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். நினைத்த காரியங்கள் அனைத்தும் ஈடேறக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த வாரத்தில் நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இருக்குது. இந்த வாரம் நீங்கள் வந்து சுசீந்திரம் போய் ஆஞ்சநேயரை சேவிச்சுட்டு வாங்க. ஏன்னா உங்களுக்கு ஏழரை சனியை ஆரம்பிச்சுடுறது. அதனால் கண்டிப்பாக ஆஞ்சநேய பெருமானை வார வாரம் போய் சேவிச்சுட்டு வர்றது உங்களுக்கு ஏழரை சனியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தாக்கத்திலிருந்தும் கம்மி பண்ணக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அப்படின்றத சொல்கிறேன். இந்த வாரம் 18ஆம் தேதியிலிருந்து 24ஆம் தேதி வரலும் மீனராசிக்காரர்களுக்கு ஒரு அற்புதமான வாரமாக இருக்கும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.
Astro KS Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro KS Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.